அனைவருக்கும் வணக்கம். சுய ஜாதகங்களின் அடிப்படையில ஒரு ஜாதகருக்கு எந்த தொழில் அமையும் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துல கன்சல்டேஷன் பார்த்தோம்னா அதுல மெஜாரிட்டியான கன்சல்டேஷன் கேள்விகளே எது போன்ற தொழில் செஞ்சா நல்லா இருக்கும், எது போன்ற வேலைகள் செய்தால் நல்லபடியா இருக்குன்றத கேள்வி அதிகமா கேட்கறத பார்க்க முடியுது. இப்போ பொதுவாகவே ஒரு நாற்பது வயது வரைக்குமே இந்த கேள்விகள் கேட்கப்படுகிறது. காரணம், வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் வேலை மாற்றம் பண்ணி தொழில் பண்ணலான்ற ஐடியா வரும், அல்லது இருக்கிற ஃபீல்டை மாத்தி வேற ஃபீல்டு பண்ணலாமான்ற எண்ண ஓட்டங்கள் ஜாதகருக்கு வரும். இதெல்லாம் கேள்வியாக நிறைய அப்பாயின்மெண்ட்ல பார்க்க முடியுது. அதற்காக தான் இது ஒரு தெளிவான வீடியோ. எந்த கிரகம் எந்த தொழிலை தரும் அப்படின்றத தெளிவுபடுத்திடலாம். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் வீடு கொடுத்த கிரகத்தினுடைய வலு, வீடு கொடுத்த கிரகத்தினுடைய காரக அமைப்புல தான் தொழில் அமைச்சு கொடுப்பார். அப்ப ராகு கேதுக்கள் இல்லை. மற்ற ஏழு கிரகங்களும் எப்படிப்பட்ட தொழிலை தரும்ன்றதை தெளிவுபடுத்திடலாம். உங்களுடைய ஜாதகத்துல ஸ்தான பலத்தை பெற்று வலுத்த கிரகம், ஸ்தான பலத்தை பெற்று வலுத்த கிரகம் ஆறு பத்தாம் இடங்களோட தொடர்பு கொள்ளுறதுன்னா கண்டிப்பா அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலே உங்களுக்கு அமையும். உங்க லக்னம் எதுவாகனாலும் இருந்துட்டு போட்டோம், லக்னத்திற்கு யோகரா இருக்கட்டும் அவயோகரா இருக்கட்டும், ஆறு பத்தாம் இடங்களை ஏதேனும் ஒரு வகையில் ஸ்தான பலத்தோட தொடர்பு கொள்றாருன்னா அப்பொழுது கண்டிப்பாக அந்த கிரகத்தின் காரக தொழில் தான் அமையும். லக்ன யோகரோட தொழில் அமையுதுன்னா ஜாதகர் மகிழ்ச்சியா வேலை செய்வார், மகிழ்ச்சியா தொழில் செய்வார். லக்ன அவயோகரோட தொழிலோ வேலையா அமையுதுன்னா ரொம்ப திருப்தியே இல்லாம ஒரு கடுப்போடையே அந்த business பண்ணுவார், கடுப்போடையே அந்த வேலையை செய்வார். இதுதான் விதி. ஆனால் ஒரு கிரகம் ஸ்தான பலத்தை பெற்று ஆறு பத்தோடு தொடர்பு கொண்ட கிரகத்தினுடைய தொழில் வேலை அமையும். வேலைக்கு ஆறாம் இடம், ஆறாம் இடத்தினுடைய வலுவை பார்த்துக்கணும். தொழில்னா தொழிலுக்காக பத்தாம் இடத்தையும் பத்தாம் இடத்தினுடைய வலுவை பார்த்துக்கணும். அதுபோல் ஸ்தான பலம் பெற்ற கிரகத்தினுடைய காரகங்கள் அமைச்சு கொடுக்கும். அந்த வகையில சூரியன் உங்களுக்கு ஸ்தான பலத்தை பெற்றிருக்கிறார். எப்படிப்பட்ட தொழில்கள் ஜாதகருக்கு அமையும்? ஸ்தான பலம் என்றால் அந்த கிரகம் ஆட்சி, உச்சம், நீசபங்கம் பெற்றிருக்கலாம், வர்க்கோத்தமம் பெற்றிருக்கலாம், பரிவர்த்தனை பெற்றிருக்கலாம், திக்பலத்தில் அமர்ந்திருக்கலாம். ஏதோ நட்பு போன்ற ஒரு உயர்மட்ட ஸ்தான பலத்தோட இருந்துச்சுன்னா அந்த கிரகம் தன் காரகத்தையும் ஆதிபத்தியத்தையும் வெளிப்படுத்த தகுதி வாய்ந்த ஒரு கிரகமாக மாறிவிடுகிறது. அந்த வகையில ஸ்தான பலத்தோட எந்த கிரகம் வலுத்து ஆறு பத்தோட தொடர்போ அந்த தொழில். அந்த வகையில சூரியன் உங்க ஜாதகத்துல வலுவா இருக்கிற எந்த மாதிரியான தொழில்கள்லாம் பண்ணலாம்? மின்சாரங்கள் சம்பந்தமான தொழில்கள் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில்கள் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். வேலை தொழில் ரெண்டுக்குமே அப்ளிகபிள். ஆறாம் இடமா பத்தாம் இடமான்றதை ஜாதகத்துல பொருத்தி பார்த்துக்கணும். சூரியன் பொழுது மின்சாரங்கள் சம்பந்தமான அரசு துறைகள்ல உள்கட்டமைவு அலுவலகங்களிலே முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய துறைகளுக்கு இந்த சூரியன் ஒரு முக்கியமான அமைவு. அதுபோல் ஹார்ட்வேர்ஸ்லையும் எலக்ட்ரானிக் சம்பந்தமான விஷயங்கள், எலக்ட்ரானிக் சம்பந்தமா பொருட்களை சேல்ஸ் பண்றது, மின்சார பொருட்களை சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்வது, வேலைகள் செய்வது, அரசுக்கு கான்ட்ராக்ட்ல கான்ட்ராக்ட் பேசஸ்ல அரசாங்கத்துடன் ஒப்பந்தம் பண்ணி வேலை செய்யறதுக்கெல்லாம் இந்த சூரியன் தான் ரொம்ப முக்கியமான அமைவு. அதுபோல மருத்துவமும் சூரியன் ஒரு ஜெனரல் மெடிசன், ரொம்ப பெரிய ஹார்ட் சர்ஜன் போல ஒரு உள்ளுறுப்புகள் சம்பந்தப்பட்டது இல்லாமல் மேலோட்டமாக ஒரு ஃபர்ஸ்ட் கிரேட்ல இருக்கக்கூடிய ஒரு மெடிசனை வந்து இந்த சூரிய பகவான் கொடுக்க கடமைப்படுகிறார். இந்த துறைகள் சார்ந்துதான் உங்களுக்கு அமையும். சந்திரன் ஸ்தான வலுவோட இருக்கிறார், எப்படி இருக்கும்? சந்திரன் ஸ்தான வலுவோட இருக்கிறார்னா விவசாய பொருட்களால ஜாதகர் வியாபாரம் பண்றது, விவசாய பொருட்கள் சார்ந்து உற்பத்தி பண்றது, உணவுப் பொருட்கள், பழங்கள், காய்கறிகள் இது சார்ந்து செயல்படுவது, நீர் சம்பந்தமான பொருட்கள்ல ஜாதகர் தொழில் பண்றது, பாட்கள் பால் பால் கூட சுக்கிரனுடைய அமையினால் நீர், தண்ணீர், கெமிக்கல் இதெல்லாம் சந்திரனுடைய துறைகளாக வந்துவிடும். சந்திரன் ஸ்தான வளத்தோட இருக்குன்னா சேவை செய்யக்கூடிய நிலைகள்லாம் ஜாதகருக்கு ஏற்பட்டுரும். பயணங்கள் மேற்கொள்றது, டிராவல்ஸ் சொகுசாக இல்லாமல் ஒரு ஒரு சின்ன கார்களை வைத்துக்கொண்டு வேன்களை வைத்துக்கொண்டு பயணப்படக்கூடிய அமைவுகள், டிரைவிங் போன்ற அமைவுகளுக்கு இந்த சந்திரனுடைய காரகம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். மீன்கள், கடல் நீரை சம்பந்தப்பட்ட துறைகள், கடல் சம்பந்தப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் வந்து இந்த சந்திரனுடைய காரகம். சந்திரன் உங்க ஜாதகத்துல ஸ்தான வலுவோட ஆர்வத்தோட இருக்கிறார், ஓரளவுக்கு தசைநாதனும் ஃபேவரா இருக்காருன்னா அதுல பெரிய வெற்றிகள்லாம் கிடைச்சிடும் உங்களுக்கு. இதுலதான் தொழில் அமையும். அதுல நீர் சம்பந்தமா இருக்கணும்னா நீர் ராசிகளையும், நில சம்பந்தமா இருக்கணும்னா நில ராசிகளையும், பூமி சம்பந்தமானா அதாவது நெருப்பு சம்பந்தமான நெருப்பு ராசிகளையும் பார்த்தணும். அதுக்கு தகுந்தாற் போல ஜாதகர்களுக்கு பலன் இருக்கும். செவ்வாய் ஜாதகத்துல ஸ்தான பலத்தை பெற்றிருக்கிறார், எது போன்ற தமிழ் தொழில் அமையும்? அதிகார பதவிகள் அமையும். வேலை செய்பவர்களுக்கு யூனிஃபார்ம் சர்வீசஸ், மருத்துவத்திலிருந்து போலீஸா இருக்கட்டும், ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் எதுவானாலும் ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு அரணா இருக்கிற ஃபீல்டெல்லாம் நர்ஸும் முதற்கொண்டு இந்த செவ்வாயினுடைய துறைகள்ல வந்துடும். அதே மற்றொரு பக்கத்துல தொழில் ரீதியிலா பார்த்தாலும் மருத்துவ தொழிலா பண்றது, கன்ஸ்ட்ரக்ஷன் business பண்றது, ரியல் எஸ்டேட் business பண்றது, மெடிசன் சம்பந்தமான business பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு துறைகளாக அமைந்துவிடும் செவ்வாய் ஸ்தான பலத்தோட இருந்திருக்கிறார்னா. அதுபோல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் பூமி காரக தொழில்களோ சந்திரனால பார்க்கப்பட்டு செவ்வாய் இருந்துச்சுன்னா பூமியை வச்சு விவசாயம் பண்ணி கூட ஆதாயத்தை கொடுத்து விடுகிறது. ஹோட்டல் business க்கு செவ்வாய் ஒரு காரகம், அடுத்தபடி நிலையில சுக்கிரன், செவ்வாயும் முதன்மையான ஒரு காரக அமைவுல வந்து விடுகிறார். மக்களுக்கு ஒரு சேவை பண்றோம், பணம் என்னதான் வாங்கிக்கிட்டாலும் இவங்க கொடுக்கறது ஒரு அத்தியாவசிய தேவை. இப்போ ஒரு போலீஸா இருக்கட்டும், ஆர்மியா இருக்கட்டும், நேவியா இருக்கட்டும், சக மனிதன் மகிழ்ச்சியா வாழணும்னா பாதுகாப்பு அரண். மருத்துவர் சக மனிதனை காப்பாத்துறதுக்காக இருக்கிறார். நர்ஸும் அந்த மாதிரி தான். பயணப்படக்கூடிய டிரைவர்ஸ், வெஹிக்கிளை ஓட்டக்கூடியவர்களும் இந்த செவ்வாயினுடைய அமைவுகளை தான். ஹோட்டல்ல சாப்பாடுக்கு காசு கொடுத்தாலுமே சாப்பாடுன்ற ஒண்ணு வேணும். அதுபோல மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரண் மையங்கள் எல்லாம் இந்த செவ்வாய் தான். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் அத்தனையுமே இதுக்குள்ள வந்துரும். குருவினால் பார்க்கப்பட்ட பெரும் கௌரவத்தை கொடுத்துரும் இந்த அமைவுகள்ல. அடுத்ததாக குருவினுடைய தொழில்கள் என்னெல்லாம் அமையும்?
குரு போதனை செய்யக்கூடிய துறைகள்லாம் குருவனுடைய தொழில் தான். ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சரா இருக்கிறது, ஆசிரியரா இருக்கிறது, பேராசிரியரா இருக்கிறது. அதோட மட்டும் இல்லாம தங்கத்தை வைத்து வியாபாரம் செய்வது, அடகு பிடிப்பது, வட்டி தொழில்கள் பண்றது. புதன் முதன்மையான இன்ட்ரெஸ்ட் பேசஸ்ல ஒரு வட்டி எதுவுமே வாங்கி கொள்ளாமல் அடகான வச்சுக்காம, ஆனா குரு வந்து அடகான வச்சுக்கிட்டு பண்ணக்கூடிய தொழில்கள் பண்ணும். நூல்களை, நூல் துறைகள், நூல்கள் சம்பந்தமான எழுத்துக்கள் சம்பந்தமான குரு முழுவதுமாக எழுத்து படைப்பாற்றலுக்கும் புதன் எழுத்து திறனுக்கும் ஆதிபத்தியம். அப்ப இந்த குரு பகவான் படிப்பு, மற்றவர்களுக்கு ஒரு புது விஷயங்களை பிரதிபலிப்பது, இது போன்ற துறைகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும் குரு. அதே போல் கோவில்கள்ல தர்மகர்த்தாவா இருக்கிறது, கோவில் நிர்வாகங்கள் சம்பந்தப்பட்டு வேலை செய்வது, அறநிலையத்துறைகள் எல்லாம் வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இருப்பார். அதுபோல குரு ஓரளவுக்கு ஸ்தான பலத்தை பெற்றிருக்கிறார்னா உயரிய அரசு பதவிகள் யாரெல்லாம் பாக்குறாரோ, பாக்குற கிரகம் சூரியனோ செவ்வாயோ இருந்துச்சுன்னா அரசாங்கத்துல ஒரு உயர்மட்ட அமைவுள்ள ஜாதகர் இருக்கிறதெல்லாம் உறுதிப்படுத்திடும். அதுபோல இந்த குரு பகவான் மக்களுக்கு போதனை செய்யணும், ஏதேனும் ஒரு இதுல அட்வைஸ் செய்து அவருடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடிய அத்தனை காரக தொழிலுமே குருனுடைய தொழில்களாக அமைந்து விடுகிறது. சனி பகவானுடைய தொழில் இருக்கிறதுலே தொழிலுக்கு காரக கிரகம் சனி பகவான் தான். பூமியில் இருக்கக்கூடிய தொழில்களிலே சக மனிதருக்கு எழுபது சதவீதமான தொழில்கள் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டுல தான். பூமிக்கு அடியிலேருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை கனிம வளங்களும், பெட்ரோலியம் business பண்றதுல இருந்து சனி பகவான் தான், ஸ்டீல் business சனி பகவான் தான், இயந்திர business சனி பகவான் தான், கார் இண்டஸ்ட்ரி சனி பகவான் தான், மேனுபேக்சரிங் இண்டஸ்ட்ரி ஃபுல்லா சனி பகவானுடைய ஆளுமை தான். இயந்திரங்கள் மிஷினோடு ஒரு பலன் நடக்குதுன்னா அங்க சனி பகவான் வேலை செய்கிறார். அதுபோல பழைய பொருட்களை சுத்திகரிப்பது சனி பகவானுடைய துறை, நீதித்துறைகளும் சனி பகவானுடைய துறையில் தான். அப்போ ஒரு மனிதன் கடுமையாக உழைத்து எதெல்லாம் லாங் லாஸ்டிங்கா இருக்குமோ அத்தனை விதமான அமைவுகளுமே சனி பகவானுடைய தொழில்களாக அமைந்து விடுகிறது. அதுபோல சனி பகவானுக்கு இன்னொரு ஒரு படி மேல போய் சனி பகவான் தான் எந்த விஷயமும் சக மனிதனுக்கு ஒரு தொந்தரவா இருக்கு அப்படின்னா அந்த தொந்தரவுகளை நீக்குவது ஃபுல்லாமே சனி பகவானுடைய தொழில்களை தான் அமைஞ்சு விடுகிறது. பழைய இரும்பு கடை, இந்த ஒரு பழைய வேஸ்டேஜ் எல்லாம் வச்சு நிறைய ப்ராசஸ் பண்றது, பழைய ஸ்டீலை வந்து உருக்கி புது ஸ்டீல் தயாரிக்கிறது, இதெல்லாம் இந்த சனி பகவான் தான். தனிமை என்னென்ன கனிம வளங்கள்லாம் பூமிக்கு அடியிலேருந்து இருக்கோ அதை வச்சு என்னென்ன business இருக்கோ எல்லாம் அந்த சனி பகவானுக்கு நல்லா வந்துடும். இந்த மினரல்ஸ்க்கு சனி பகவானையும் பார்த்துக்கணும், நிலராசிகளும் எப்படி இருக்குன்றத ஜாதகத்துல பார்த்துக்கிட்டு உறுதிப்படுத்திக்கணும். புதனுடைய தொழில்கள், புதன் எடுத்துக்கிட்டா டீச்சர், ஆசிரியர்கள், கற்பித்தல், புலமை பேசுதல், கதை எழுதுதல், வசனங்கள் சம்பந்தமான விஷயம், எதெல்லாம் நாலேஜபிளோ, பேங்கிங்ல வேலை செய்யறது, ஃபைனான்ஸ் நிதி நிறுவனங்கள்ல வட்டி business கூட இந்த புதன் பகவானுடைய கண்ட்ரோல்ல வருது. புத்தியை பயன்படுத்தி செய்யக்கூடிய சாஃப்ட்வேர், நடிப்பு துறைகள், ஒரு நகைச்சுவை போன்ற உணர்வுகள் இருக்கக்கூடிய துறைகள், கமிஷன் வாங்குறது, ட்ரேடிங் பண்றது, பரிவர்த்தனை பண்றது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் business பண்றது, ரெண்டும் ஒண்ணுதான். இருந்தாலும் தன் மூளையால், தந்திரத்தால், தந்திரம்ன்றது பெரிய உடல் உழைப்பின்றி ஒரு கமிஷன்ல ஒரு ப்ராக்ரஸ செஞ்சு கொடுக்கறது. மூளையினுடைய சம்பந்தமான துறைகள்லாம் இந்த புதனுக்கு தான். அக்கௌண்ட்ஸ் பார்க்கறதா இருக்கட்டும், கணக்கு வழக்குகள் பார்க்கறதா இருக்கட்டும், கணிதத்துறைகள் சம்பந்தமான விஷயம்லாம் இந்த புதனுடைய கட்டுப்பாட்டுல தான் வந்து விடுகிறது. ஜோதிடமும் கூட இந்த புதனுடைய கட்டுப்பாடு. எதுவாயினும் சக மனிதனை அறிவை பயன்படுத்தி மூளையின் மூலியமாக செயல்களை செய்யக்கூடிய அத்தனை துறைகளுமே புதனுடைய கட்டுப்பாட்டுல வந்துடும். அடுத்ததாக சுக்கிரன் உங்கள் ஜாதகத்துல ஸ்தான பலத்தை பெற்றிருக்கிறார். எப்படி இருக்கும்? சுக்கிரன் இன்பத்தை கொடுக்கக்கூடியவர். இயலிசை நாடகங்கள் சம்பந்தமான துறைகள், அதுபோல மக்கள் பார்த்ததுமே மகிழ்ச்சி பெறணும். கலைப்பொருட்கள் விற்கிறது, ஸ்டேஷனரி பொருட்கள் விற்பது, டெக்ஸ்டைல்ஸ் விற்பது, ஜவுளி சாம்ராஜ்யங்கள், ஜவுளி நூல்கள் சம்பந்தமான என்ன துறையா இருந்தாலும் நூலுக்கு சந்திரனும் காரகமாகும். இருப்பினும் சுக்கிரன் அந்த துணிகளால் வரக்கூடிய ப்ராடக்டுகளா காரகம். அப்ப அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் டிராவல்ஸுக்கு காரகம், ரெஸ்டாரண்ட்டுக்கு காரணம், ரெசார்ட்டுக்கு காரணம், ஒரு சொகுசான கார்களுக்கு காரகம், பயணப்படக்கூடிய டிராவல்ஸுக்கு காரகம்லாம் இந்த சுக்கிரனாக வந்துடுறார். இதனுடைய துறைகள்ல தான் உங்களுக்கு அமையும். அதுபோல சுக்கிரன் வந்து பால் பொருட்கள் சம்பந்தமான பிசினஸுக்குமே மிகப்பெரிய ஆதிபத்திய வலுவை செய்து விடுகிறார்ன்றதை உறுதிப்படுத்துறோம். ஸோ மெஜாரிட்டியான விஷயங்கள் சுக்கிரன் சக மனிதனை மகிழ்விக்கக்கூடிய அத்தனை புத்தாடைகள் வாங்கினதுமே மகிழ்ச்சி. ஒரு பொருள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரீங்க, ரொம்ப நல்லா இருக்குது, கிளாஸ் கண்ணாடிகள் பொருட்கள் எல்லாமே இந்த சுக்கிரனுடைய கட்டுப்பாட்டுல தான். காஸ்மெட்டிக் ரொம்ப முக்கியமா விட்டுட்டோம். ஸோ இதுதான் அதிகமா கேட்கறது. இந்த பியூட்டி பார்லர், பியூட்டிஷியனா இருக்கிறது, காஸ்டியூம் டிசைனரா இருக்கிறது, ஒருவரை அக அழகுபடுத்தி பார்க்கக்கூடிய அழகு நிலையங்கள் வைத்திருப்பது, முடித்திருத்தம் செய்வது, ஒரு ஃபேஷனான விஷயங்கள் அத்தனைக்குமே இந்த சுக்கிரன் காரகம். இதை சம்பந்தமா உங்களுடைய தொழில். இதுல ஆதிபத்தியத்துல நிலராசியா, நீர் ராசியா, காற்று ராசியா, நெருப்பு ராசியான்றதை பொறுத்து எந்த ஆதிபத்தியத்தில் வலுக்கிறதோ அதனுடைய துறைகள் அமைந்துவிடும் அப்படின்றத உறுதிப்படுத்துறோம். இப்போ ஓரளவுக்கு புரியும் வண்ணம் நம்ம கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் ஒரு கண்டிப்பா இதனுடைய காரகங்களை தான் உங்களுடைய தொழில் அமையும். நிறைய டைவர்ட் பண்ணிக்க வேண்டாம். இந்த ஜாதகத்துல எந்த கிரகம் ஸ்தான பலத்தை பெற்றிருக்கிறது, அந்த கிரகம் ஆறு பத்தோட ஆறாம் இடம்னா வேலைக்கு போக போறீங்க, பத்தாம் இடத்தோடனா தொழிலுக்கு போக போறீங்க. இதுதான் உங்களுடைய பலனாக அமையும். ஜோதிட ரீதியான தகவல் அல்லது உங்களுடைய சுய ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன்.